மாப்பிள்ளை அழைப்புக்கு பொண்ணு வீட்டில இருந்து ஆளுகெல்லாம் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை எங்க எங்கன்னு ஆளாளுக்கு தேடிட்டு இருக்காங்கண்ணே. போய் சொல்லு, மாப்பிள்ளைக்காரன் பாத்ரூமை குத்தகைக்கு எடுத்து அதுக்குள்ளே குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கான்னு போய் சொல்லு. யாரா இவன்? அவன் வெளியே வருவேனான்னு இருக்கான்.
டேய், கொஞ்சம் அமைதியா இருடா.
நான் அமைதியாக இருந்தால் மட்டும் அவன் இப்போ வெளியில் வந்து நல்லா ஸ்டெடியாக நிற்பானாடா?
ஒத்த வாங்க போறடா நீ.
சரி போ போ, அவனை கூட்டிட்டு வா.
டேய் நெப்பு, வெளியில வாடா சீக்கிரம். பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
என்னடா இவன் கூப்பிட்டதுக்கு மூச்சு பேச்சு சத்தம் கொடுக்காம இருக்கான்? பயபுல தூங்கிருச்சு போல. என்ன கண்ணு, ரெண்டுலேயும் வாட்டர் பால் ஓடிக்கிட்டு இருக்கு போல. முக்கி முக்கி விக்கிட்டு இருக்கான் போலயே.
மாம்சு, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. டேய் நெப்பு, என்னடா பண்ற உள்ள? அங்க எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்கடா. என்னால முடியல மாப்சு. உட்காந்தா வரமாட்டேங்குது, எந்திரிச்சா உடனே கலக்குது. காலு கையெல்லாம் சோர்ந்து போய் தெம்பே இல்லடா. நாசமா போறவனே, என்னத்தடா கலந்து கொடுத்த? ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி? டேய், நான் எதையும் கலக்கலடா. கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் கொடுத்தேன். நீ நேத்து முழு கோழியவும் உரிச்சு முழுங்கினல்ல, அதான் பிச்சுக்கிட்டு விட்டு இருக்கு. நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். நான் உன்னை சத்தியமா நம்பவே மாட்டேன். உங்களுக்கெல்லாம் முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு பொறாமையில எல்லாருமா சேர்ந்து கூட்டு சதி பண்ணி என்னமோ பண்ணிட்டீங்கடா. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்ல போய் இப்படி செய்வேன்னு வச்சிட்டீங்களேடா பாவிங்களா. நல்லா இருப்பீங்களா நீங்கெல்லாம்?
ஆமாம், செய்வன வைக்கிறாங்க. சீ பூ நாய, உள்ள உட்காந்து புலம்பி தள்ளாம வாடா வெளியில.
சிக்கனை சில்லி சாஸில் முக்கி முக்கி திங்காதடான்னு நேற்று நான் அவ்வளோ சொன்னேன். கேட்காம தின்னுபுட்டு நாங்கள் செய்வனை வச்சோங்கிற. அம்மா அரை ரொட்டி மாவு காய்ச்சிட்டு இருக்காங்க, அதை வந்து குடி, கொஞ்சம் நின்னுரும்.
எப்படியோ வெளியில வந்துட்டியேடா, மாப்பிள்ளை அழைப்பு நடந்துரும் போலயே.
அடேய், உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டா.
பாவண்டா அவன், பல தடவை பைபாஸில் போயிட்டு வந்ததால் அவனால் ஒன் வேல கூட ஒழுங்காக ஸ்டெடியாக நிற்க முடியலை. அட ஆமாம் பாரு, நம்ம மாப்ஸு தான் அவனை பிடிச்சிட்டு தாங்கிட்டு நிற்கிறான்.
கல்யாணம் முடிகிற வரைக்குமாச்சு கண்டதையும் தின்னும் உடம்பு கெடுத்துக்காதீங்கடான்னு இளவட்டங்களான்னு சொன்னா எவனாச்சும் கேக்குறாங்களா? லேசா ரெண்டு தடவை கழிஞ்சதுக்கே வாடின எல்லையாட்டம் காலு கையெல்லாம் தொங்கியாச்சு இந்த காலத்து பசங்களுக்கு.
யாருப்பா அது? அது இங்கே வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்லுங்கப்பா.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல. இப்ப எப்படி இருக்கு நெப்பு? முடியலடா மாப்ஸு. டேய் மாப்ஸு, அந்த பெருசை கொஞ்ச நேரம் வாயை மூட சொல்லுடா, முடியல என்னால. இன்னைக்கு இருக்கிற கடுப்புல இந்த ஆளு வேற. நாங்கெல்லாம் அந்த காலத்துன்னு அழுக்குறாரு. ஏன் அந்த காலத்துல இவங்களுக்கெல்லாம் கக்கூஸ்கே போக மாட்டாங்களா? இல்ல அந்த காலத்துல யாருக்குமே வாந்தி பேதி எல்லாம் வரவே செய்யாதா? அங்க பாரு, இன்னும் நிறுத்தாம ஓதிக்கிட்டு இருக்கிறத. அந்த ஆளு வாயை மூட ஏதாச்சும் பண்ணு மாப்ஸு. பின்னாடி எரியறது காணாதுன்னு இந்த ஆளு பேச்சை கேட்டா உள்ளுக்குள்ள வேற எரியுது. அது கால்வாய்டா, அந்த வாயெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல மூட முடியாது. நீ பேசாம காதை மூடிக்கிட்டு வா.
டேய் நீ இங்கே வாடா. என்னையானே? உன்னத்தான், இங்கே வாடா. ஏன் மச்சி இதோட எத்தனை வாட்டி போச்சு?
தெரியலையே, எனக்கு என்ன தெரியும்?
போனது நீ தானே, அப்போ உனக்கு தானே தெரியும்.
நான் என்ன உட்கார்ந்து எண்ணிக்கிட்டாடா இருந்தேன்? சோதிக்காதீங்கடா என்னைய. டேய் மாப்ஸு, எனக்கு என்னவோ இந்த கல்யாணம் பையன் மேலதான்டா டவுட்டா இருக்குது. இவன் தான்டா என்னை என்னமோ பண்ணிட்டான்.
ஒரே குத்து குத்துன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். ஆமாம், நான் தான் என்னமோ உன்னை மயங்க வச்சு கரும்பு காட்டுல தூக்கிட்டு போய் கதற கதற ரேப் பண்ண மாதிரி நான் தான் என்னமோ பண்ணிட்டேங்கிற.
மாப்ஸு பாருடா இவனை எவ்வளோ அசிங்கமா பேசுறான்னு. நீ சொன்ன வார்த்தையும் நடக்கிற நடையும் பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அப்புறம் அவன் அப்படி சொல்லாம வேற எப்படி சொல்லுவான்? நாங்க எதையும் கலந்து குடுக்கலன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிற.
டேய் மூதேவி, நேத்து நீ முழுங்கினிய கருத்த கோழி அதுதான்டா உள்ள போய் பெருத்த வேலையை பார்த்து விட்டுருக்கு.
என்னடா ஆளாளுக்கு அந்த கோழி மேலேயே பழி போடுறீங்க? நீங்களும் தானடா தின்னீங்க. உங்களுக்கெல்லாம் யாருக்கும் ஒன்றும் ஆகல.
நாங்கெல்லாம் ஸ்ட்ராங் பாடி, நீ ரொம்ப வீக்கு மச்சி. அதான் கோழி கைவரிசையை காட்டிருச்சு. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. நீ இப்போ நடக்கிறதுக்கே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்க வேண்டியதாக இருக்கு. தாலி கட்டிருவியா இல்லை நாங்களே?
அடங்கொய்யால, டேய் பரதேசி நாய்களா, இந்த ஐடியா வேற வச்சிருக்கீங்களாடா? தள்ளுடா, நானே நடந்து வர்றேன். டேய் நில்லுங்கடா, இன்னைக்கு உங்களை உதைக்காம விட மாட்டேன்டா.
நெப்பு வேணாம் நெப்பு, இன்னைக்கு நீ ரொம்ப டயர்டாக இருக்க, வேணவே வேணாம், எங்களை விட்டுடு.
அது எப்படிடா விட முடியும்? தாலி கட்டிருவியா இல்லை நாங்களேன்னு கேட்குற அளவுக்கு நானாண்டா இருக்கேன்? அப்படித்தானே இருந்த நிப்பு. டேய் நல்லவனே, நீ கூட அவன் கூட சேர்ந்துட்டியா?
ஏன் ஏன் என் கூட சேர்றதுக்கு என்ன? மாப்ஸு எப்பவுமே ஏன் செட்டு.
பெருசா சேவிங் செட்டு. இந்த வரேன்டா உங்களை பொழக்க.
வேணாண்டா நெப்பு.
டேய், பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, நீ என்ன இங்க ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்க? நான் அப்பவே அவகிட்ட சொன்னேன், அடியே உன் புள்ள இன்னும் வயசுக்கே வரலடி, அவன் இன்னும் சின்ன புள்ளையாத்தான் இருக்கான், இன்னும் 4 வருஷம் போகட்டும் கல்யாணத்தை முடிப்போன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். கேட்டால என் பேச்ச? இங்க பாரு, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பால்வாடி புள்ள மாதிரி விளையாடிட்டு திரியுது. இதெல்லாம் என்னத்தை கல்யாணம் பண்ணி புள்ளைய பத்துன்னு. அடேய் நான் பெத்த மவனே, விளையாடினது போதும், வந்து தொலைடா சீக்கிரம். நான் என்ன பொம்பளை புள்ளையா? இன்னும் வயசுக்கு வரலன்னு சொல்லிட்டு போறாரு. நான் பெரிய பையனா வளர்ந்துட்டேன்னு இந்த ஆளுக்கு எப்பதான் புரியுமோ தெரியல. என் மானத்தை வாங்க எங்க அப்பா ஒருத்தன் போதும். இவனுங்க வேற இதை சொல்லி சொல்லியே சாவடிப்பானுங்களே. டேய் ஏண்டா நீங்களும் இப்படி படுத்துறீங்க? ஐயோ மறுபடியும் கலக்குதே. இருடா, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன்டா.
பாருடா பாரு, மறுபடியும் போய் பாத்ரூம் தான் போய் பாரு. போடா வேலையை பார்த்துக்கிட்டு.
அடே அடே நில்லுடா, உள்ள போய் உட்காந்துக்காத. இந்தா இதை குடி, சரியா போயிரும். இந்த கழிசடை பயலோடு சேர்ந்துக்கிட்டு கண்ட நேரத்தில் ஊரை சுத்தாதன்னு சொன்னா கேட்குறியா?
இப்ப பாரு, காத்தோ கருப்போ தீண்டி இருக்கும். அதான் பயத்துல வயிறு பிடிச்சி இருக்கு. நம்ம குலசாமி விபூதியை சேர்த்து போட்டு காய்ச்சிருக்கேன். இதை குடிச்சா எல்லாமே அந்து போகும். வேமா குடிச்சிட்டு வா, எல்லாரும் உனக்கு தான் காத்துட்டு இருக்காங்க.
எம்மோ ஏம்மா நீ வேற காத்து கருப்புன்னு சொல்லி மேற்கொண்டு பீதியை கிளப்பி விட்டு இருக்க.
அட வாடா சீக்கிரம்.
பேதிக்கு மருந்து கொடுத்துட்டு பீதியை ஏத்தி விட்டு போகுது பாரு எங்க அம்மா.
ஏண்டா உன்னை காத்து கருப்பாடா பிடிச்சிருக்கு?
கொலவெறி ஏத்தாதடா, காத்து கருப்புலாம் இல்லை, நீங்க ரெண்டு பேரு தான். அது கருப்பு, நீ காத்து, ரெண்டும் என்னை பிடிச்சிருக்கு, போதுமா? சரிடா நிப்பு, வாடா மணியாச்சு, பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் கத்திட்டு இருக்காங்க பாரு.
பேதி நின்னுருமாடா?
அடே அடே வாயை மூடுடா முதல்ல நீ.
இல்லை அம்மா விபூதியெல்லாம் போட்டிருக்காங்களே அதான் கேட்டேன். அரை ரொட்டி மாவோட விபூதி போட்டால் இன்னும் கலக்கிருச்சுன்னா என்ன பண்ணுவ?
இப்ப நான் இதை குடிக்கவா வேண்டாமா தெரியலையே. டேய் மணியாச்சாடா, வாங்க போலாம்.
நாளைக்கு கல்யாணம் நடந்துரும் போலையே.
அடே அடே வாயை கழுவுடா. மாம்சு நீ ரொம்ப ஓவராக தான் போற.
சரி அதை விடு, மாப்ஸ் சொல்லிட்டா அதனால் அந்த பேச்சுக்கு இடமே இல்லை.
ஐயோ முடியலையே, உட்கார கூட முடியலை. என்ன நிப்பு புலம்பிக்கிட்டே வர்ற? வீட்டுக்கிட்ட இருந்து 5 நிமிஷம் கூட ஆகாது, அதிகபட்சம் 10 நிமிஷத்தில் வரக்கூடிய இடத்துக்கு அரை மணி நேரமாக வர்றாங்களே, என்னால் உட்கார கூட முடியலையே. இதை இவன்கிட்ட சொல்லலாமா வேணாவா? டேய் மாப்ஸு, என்னடா இது இவ்வளோ ஸ்லோவாக போகிறாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக சொல்லுடா. நீ என்ன ராக்கெட்டில் ஏறி விண்வெளி ஆராய்ச்சி பண்ணவா போகிற? அடியில் நெருப்பை பற்ற வச்சா சொயின்னு பாஸ்டா அனுப்பி விடுறதுக்கு. எதே அடியில் நெருப்பை பற்ற வைக்க போறியா? ஏன் ஏற்கனவே பின்னாடி பிச்சுக்கிட்டு எரியுது காணாதா? பின்ன என்ன பின்ன லூசுத்தனமா பேசிட்டு இருக்க? மாப்பிள்ளை ஊர்வலம்னா இப்படி தான் போவோம். ஏன் வென்று இது கூட தெரியாம கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்ட? வெக்கமா இல்லை உனக்கு? ஏன் அவசரம் புரியாம இவன் வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். புலம்பாத புலம்பாத, மண்டபம் வந்துருச்சு, இறங்கு.
டேய் மாப்ஸு, அவன் எதுக்குடா சங்கர் பல்ல ஈன்னு காட்டிட்டு இருக்கான்? எல்லாம் எதுக்கு? இதோ மாம்சு உன்கிட்ட இருந்து பார்ட்டிக்கு காசு வேணும்னு போய் வாங்கிட்டு வந்திருக்காள்னா பொருள் எல்லாம் அதுக்கு தான். ஆமாண்டா, 3000 ரூபாய் கொடுத்தா போதாது, 5000 ரூபாய் கொடுன்னு சண்டை போட்டு வாங்கிட்டு போயிருக்கான்டா மாப்ஸு.
நிப்பு, நீ ஜாயின் பண்ணல? ஆமாப்பா, நீ வந்து ஜாயின் பண்ணு. நீ மட்டும் தனியாக இருந்தா எப்படி? நீ தான் சரக்கு அடிப்பல்ல. வா, வந்து ஜாயின் பண்ணிக்கோ. பேச்சுலர் பார்ட்டியில் கொடுத்துருக்கீங்கண்ணே, வாங்கண்ணே, வந்து கலந்துக்கோங்க.
செருப்பாலே அடிச்சிருவேன். இப்போ தான் வயிறு சரியாகி ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கேன். மாப்பிள்ளை ஊர்வலத்தை கூட என்ஜாய் பண்ண முடியாமல் நான் பட்ட பாடு பெரும்பாடாக போச்சு. இதில் தண்ணியை வேற போட்டுட்டு நாளைக்கு கல்யாணத்தை கெடுக்க சொல்றியாடா?
சரி ரைட்டு, விடு மச்சி. வேணான்னா வேணான்னு சொல்லு. அதுக்கு எது இப்படி நாய் மாதிரி குலைக்கிற? மாப்ஸு.
சொல்லு மாம்சு.
நீ ஒரு கட்டிங் போடேன்.
நான் என்னைக்குடா இதெல்லாம் அடிச்சிருக்கேன்? நீ என்ஜாய் பண்ணு மாம்சு. அடுத்த வாரம் ஒரு ஷூட்டிங் இருக்கு. நம்ம நெப்பு வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் எப்படிடா வருவான்? அவன்தான் புது மாப்பிள்ளையாச்சே. இருந்தாலும் நமக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு நம்மளை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்க போறான் பாத்தியா மாப்ஸு?
விடு மாம்சு, கல்யாணம் தானே, பண்ணிக்கட்டும். யாரா அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம தோஸ்தான் தானே. அவன் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்குவான், நாளைக்கு பொண்டாட்டி கூட சண்டை போட்டான்னா எங்க போவான்? நம்ம கிட்டத்தான் வருவான்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி நம்ம கிட்ட வராம வேற எங்க போவான்? நம்ம நெப்புக்கு நம்மளை விட்ட வேற யாருடா இருக்கா மாப்ஸு?
கரெக்ட் மாம்சு. நமக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆனாலும் டைவர்ஸ் ஆனாலும் நாம் இப்போ இருக்கிற மாதிரியே எப்பவும் ஒன்னாவே தாண்டா இருக்கணும்.
அரே மாப்ஸு.
சொல்லுடி மாம்சு.
நமக்கெல்லாம் கல்யாணம்னு ஒன்று ஆகும்னு இன்னுமாடா நீ நம்பிக்கிட்டு இருக்க? நீ யாச்சும் பேர்லையே மாப்பிள்ளையா இருக்க. என்னையெல்லாம் பேருக்கு கூட மாப்பிள்ளைன்னு கூப்பிட யாருமே இல்லையே.
மப்பு ஓவரா போச்சு. இனிமே வடிவேலு மாதிரி அழுதுட்டு குலுங்கிக்கிட்டு இருப்பானே. காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க கூட அக்க போரா இருக்கே.
கல்யாணத்தை பற்றியும் கவலை இல்லை, தண்ணி அடிக்கிற வேலையும் இல்லைன்னு ஜாலியாக இருக்கான். இருந்தால் இப்படி இருக்கணும் நம்ம மாப்ஸு மாதிரி. நம்ம கிறகம் இவனுங்க கூட மொட்டை மாடியில் நிலா காய வேண்டியதாக இருக்கு.
சரி, அப்படியே ஒரு ஓரமாக பாய போடுங்க, எல்லாரும் அப்படியே படுக்கலாம். எவனுக்கு கல்யாணம் நடந்தா என்ன, நடக்கலைன்னா எனக்கு என்ன? நான் பாட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் பந்தியை பார்க்கணும்.
டேய் டேய் இருடா இருடா, பாட்டில் மேலே உருளை போற. சரி இரு வரேன். இவங்களை இழுத்து போடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோண்டாண்ணா. இருடா, அந்த தார்ப்பாயை எடுத்து மேலே போடுவோம். பார்ட்டி வெய்யி பார்ட்டி வெய்யின்னு 4 நாளாக என் உசுரை வாங்கிட்டான்டா இந்த கல்யாண பைய. பார்ட்டி வைக்காம வேலை வாங்கிட்டேன்னு எங்கள் பரம்பரையே தோண்டி எடுத்து கிழிக்கிறான்டா இவன். இவன் கிழிச்சது மட்டும் எங்கள் அம்மா காதில் விழுந்துருச்சு, அவ்வளோதான், சாமி ஆடி இருக்கும். இவனை நண்பனா வச்சுக்கிட்டு பெரிய பாடா இருக்குடா மாப்ஸு. காலையில் தெளிஞ்சிருவானா? முகூர்த்தத்துக்கு ஸ்டெடியாகி வந்து நின்றுவானாடா? அதெல்லாம் நம்ம மாம்சு கன் மாதிரி வந்து நிற்பான்டா. நமக்கு ஒரு கல்யாணம் ஆக மாட்டேங்குதேன்னு பாவம் கவலையில் சரக்கு அடிக்கிறான். அவனை போய் திட்டுறியே மச்சி. கையை கொடுத்தா கூட கடிக்க தெரியாத பச்சை புள்ளடா அவன். நீ வேணா இப்போ அவன் வாயை திறந்து உன் கையை உள்ளே விட்டு பாரேன், நல்ல எலும்பு நல்லா இருக்குடான்னு சொல்லிக்கிட்டு கடிச்சு திம்பான். பச்சை புள்ளையா நொச்ச புள்ளையான்னு. அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட வராதான்னு சொல்லிட்டேன். டேய் என்னடா தப்பு பண்ணிட்டான் என் மாம்சு? ஒரு பாட்டில் சரக்கு கேட்டதுக்காடா இவ்வளோ வெறுப்பா பேசுகிற? லட்சக்கணக்கில் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுற என் மாம்சுக்கு ஒரு பாட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு ஓவராக தான் கணக்கு பார்க்குற? டேய் ஒரு பாட்டிலாடா அவன் வாங்குடான், நீ தானடா இப்போ மொத்தத்தையும் அள்ளி போய் போட்ட. அட அப்பா சாமி, தெரியாம உன் முன்னாடி அவனை குத்தம் சொல்லிட்டேன். போதும் நிறுத்து, அவனை திட்டுனா உனக்கு பொறுக்காதே. இங்கே இரு, அவனுக்கு காலையில தெளிஞ்சா மட்டும் கீழே கூட்டிட்டு வா, இல்லைன்னா இங்கே வச்சுக்கோ, இப்பவே சொல்லிட்டேன். அவன் பாட்டுக்கு அரைபோதையில எந்திரிச்சு வந்து எதனாச்சும் ஏழரைய கூட்டிட போறான். 1000 தடங்களுக்கு மத்தியில் இந்த கல்யாணத்தை பண்றேன், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கடா ராசாக்களா, உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். காலையில நான் பிஸியா இருப்பேன். இவனுங்க போதை தெரியாம எந்திரிச்சு வந்து ஆளாளுக்கு டென்ஷனை படுத்துவிட்டு இருக்க போறானுங்க. இவனுங்க எந்த கரைச்சலும் பண்ணாம மேய்க்கிறது உன்னோட பொறுப்பு, சொல்லிட்டேன் சரியா?
விட்றா விட்றா, பார்த்துக்கலாம். உன்னோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் யாரு? உன் தோஸ்தன்டா நான். நான் பார்த்துக்க மாட்டேனா? நீ ஏன் கவலைப்படுற? யாராலையும் எந்த பிரச்சனையும் வராது, வரவும் விட மாட்டேன். உன் கல்யாணத்துக்கு நான் கேரண்டி. ஓகே? சரி சரி, நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு மச்சி. போ, காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்ல. உன்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம நான் பார்த்துக்கிறேன். நீ நிம்மதியாக தூங்குடா நண்பேண்டா. தூக்கம் வேற வரமாட்டேங்குது. சரி, கீழே போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம்.
நீங்கள் தான் மாப்பிள்ளையா?
ஆமாம், ஆனால் இவங்க எதுக்கு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க? ஏங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் வந்து சரி பண்ணுறீங்களா?
என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, வாங்க போகலாம். ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அப்போ அதுக்கு தானே வந்தேன். ஏமணி, என்னம்மா பிரச்சனை? ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அட, நம்ம நெப்பு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு. ஆமாம், இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அட அம்மணி, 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 எந்திரிங்க. ஐயோ, எதுக்கு அழுகுறீங்க? எந்திரிங்க. அம்மணி, என்ன பண்ணுறீங்க? எங்கள் காலெல்லாம் போய் விழுந்துக்கிட்டு. ஐயா, எந்திரிங்க முதல்ல.
தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். எனக்கு உங்களை கட்டிக்க இஷ்டம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
ஐயா அம்மணி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. கல்யாண மாப்பிள்ளை நான் இல்லைங்க, அது என் நண்பனுங்க. என் பேரு தாங்க மாப்பிள்ளை.
அட, நாம் மாப்பிள்ளையை சரியாக பார்க்கவே இல்லையே. பொண்ணு பார்க்க வந்தப்போ குனிஞ்சிக்கிட்டே காப்பியை கொடுத்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அவர் ஃபோனில் பேச ட்ரை பண்ணாலும் நாம் சரியாக பேசவே இல்லையே. இப்போ நிச்சயதார்த்தம் நடந்தப்போ கூட எதிரில் உட்கார்ந்துருந்த அவரை நம்ம கொஞ்சம் கூட நிமிர்ந்து பார்க்கல. அதனால் நமக்கு மாப்பிள்ளை சரியாக அடையாளம் தெரியாமல் போச்சே. இப்போ இவளை போய் மாப்பிள்ளையை கூட்டுட்டு வான்னா, மாப்பிள்ளைன்ற என் பேர் நான் மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்கிற ஒருத்தரை போய் கூட்டுட்டு வந்துடுச்சு. எறும்பு எருமை வர்ற ஒன்று. இப்போ இதை எதையுமே அவர்கிட்ட சொல்லவும் முடியாதே.
ஹாய், நான் தான் உங்கள் அட்மின் வந்துட்டேன். இங்கே கொடுமையை பார்த்தீங்களா? ஆனால் தப்பு நம்ம ஆளுக்கிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் தான் மாப்பிள்ளையான்னு கேட்டால், இல்லைம்மா என் பேர் தான் மாப்பிள்ளைன்னு அங்கேயே சொல்லியிருக்கணுமா இல்லையா? யாராச்சும் நீங்கள் மாப்பிள்ளையான்னு கேட்டால் பொசுக்குன்னு ஆமான்னு சொல்லிடுறான். இவனை சொல்லி குத்தம் இல்லை, இவனுக்கு பேர் வச்ச அந்த பெருமாளை தான் சொல்லணும்.
சரி, ஓகே ஓகே, நான் போயிட்டு வரேன். எப்போவுமே வருவேன். இந்த கதையில் நானும் ஒரு ஆளு தானுங்க.
சரி சரி, பிரச்சனை ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரி, நீங்கள் ஏன் நெப்போலியனை கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு இப்போ வந்து சொல்கிறீங்க? ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாமில்ல. காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ போய் சொல்கிறீங்களே அம்மணி, இது உங்களுக்கே நல்லா இருக்குதுங்களா? நெப்போலியன் ரொம்ப நல்ல பையங்க, உங்களை நல்லா பார்த்துப்பான். நீங்கள் தாராளமாக அவனை நம்பி கழுத்தை நீட்டலாம். என்கிட்ட சொன்னதை நீங்களும் மறந்துடுங்க, நானும் மறந்துடுறேன். சரியா? பேசாமல் போய் தூங்குங்க போங்க, யாராச்சும் தேடி வர போகிறாங்க.
அது அது வந்து அது அது வந்து என்னோட என்னோட லவ்வர் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணியிருக்கான். நான் மட்டும் இப்போ போகலைன்னா 3 மணிக்கு வர ட்ரெயினில் பாஞ்சி உசுரை விட்டுருவேன்னு அவன் சொல்கிறான். அவன் செத்துட்டா நானும் இங்கே பாருங்க, அவன் அனுப்பின மெசேஜை அவன் சொன்னது செஞ்சு.
ஏன் ஏன் இப்படி என்னென்னமோ சொல்கிறீங்க? எனக்கு தலையும் புரியல, ஒன்றும் புரியல. கொஞ்சம் நிதானமாகவே சொல்லுங்க அம்மணி.
என்னோட லவ்வர் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நான் மட்டும் இப்போ போகலைன்னா 3 மணிக்கு வர ட்ரெயினில் பாஞ்சி உசுரை விட்டுருவேன்னு அவன் சொல்கிறான். அவன் செத்துட்டா நானும் இங்கே பாருங்க, அவன் மெசேஜ் அனுப்பியிருக்கான். அவன் அவன் சொன்னது செஞ்சிடுவான்.
சத்தமாக அழாதீங்க அம்மணி, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏங்க ஏங்க இவ்வளோ டீப்பாக லவ் பண்ணுறவங்க முன்னாடியே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கலாம்ல. இப்போ போய் இப்படி பண்ணா எப்படிங்க?
நான் ஆரம்பத்திலே இருந்து இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு பிடிவாதமாக பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் தான் என்னை அடித்து மிரட்டி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க. அவன் அங்கே நான் இல்லைன்னா சாக போகிறேன்னு நிற்கும் போது நான் எப்படிங்க இங்கே தாலி கட்டிக்க முடியும்? ஒன்று அவனை தேடி போய் அவன் கூட வாழணும், இல்லைன்னா அவன் கூட சேர்ந்து செத்துடணும்.
அச்சச்சோ, என்னங்க மணி இப்படிலாம் பேசுறீங்க? இப்போ என்ன பண்ணலாம்ன்றீங்க?
உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
நானா? நான் என்னங்க ஹெல்ப் பண்ணுறது உங்களுக்கு?
ப்ளீஸ் என்னை எப்படியாச்சும் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். உங்களுக்கு புண்ணியமாக போகும். நான் போகலைன்னா நிச்சயமாக அவன் செத்துருவான். நானும் இங்கே ஏதாச்சும் பண்ணிப்பேன். அப்புறம் காலையில் என் பணத்துக்கு தான் கல்யாணம் நடக்கும்.
அட கடவுளே, ஏமணி இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்க? இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே.
இவங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன். அவசரப்பட்டு நீங்களா ஏதாச்சும் பண்ணிடாதீங்க மணி, சரிங்களா? நான் இதோ இப்போ வந்துடுறேன்.